नमः। भीमरुद्रादं भीमरुद्राण्य भीमरुद्राणि मूर्ते नमः। तत्तद्धेवतासनाय नमः। तत्तद्धेवतामूर्तये नमः इति पुण्यस्य ततः गणपति आचार्यः सेवगिरित्वा लम्बोदरं श्यामणिपङ्गणेशं कुठारमकसतमूर्तिकाभ्यां सुलाड्डिकं दन्तपदकराभ्यां वामेधराभ्यां च ददानमेड महागणपतये नमः। विद्यादेह ग्लौ नेत्रेभ्यो नमः। नेत्रेभ्यो नेत्रं निश्यापुनः पुण्यर्वा भूर्जा ओं गणानाय नमः।
नमः पादयोः
पादयोः इति पुण्यस्य कालिञ्जाजेत् श्यामवर्णशरीरसुयौवनां डबर्पाशकपालत्रिशूलकां ऊर्ध्वकेश त्रिनेत्रसुतमुट्टकां भद्रकालिमनिशं प्रणमाम्य महाकाली विद्यादय सुनेत्रेभ्यो नमः। आवाक्यारित्वा यावत् होमावसानं तावत् मृदिभावेन वर्णेस्मनि प्रतिप्रार्थ्य हृदया ततः हृदयादिकरान्तस्थानेषु हृदयावामिने नमः। शिरसे निसगादिक नमः। कवचा पाशाङ्गिने नमः। नेत्रे अस्त्राय नमः।
नेत्रेभ्यो गम्भिन्ये नमः काम्बिन्ये नमः।
अस्त्रेण संप्रख्या कवचेनाकुण्ठ्या मूलेन योनिमुद्रामृतस्य पीठशक्तिम्बिकायै नमः। सम्पूज्य भोगाङ्गपूजार्थं प्रार्थ्य प्रथमावृणे ओं सोम ईशानमूर्ताम्बिकाय नमः। तत्र गणाम्बिकाय नमः। अघोरगङ्गाय नमः। अवक गौरी नमः। सद्योजामाय नमः। सो नेत्रे प्रकटिन साम हृदय वामिने श्रीं सरसेन शिवं शिखादिक नमः। श्री कवचापदे नमः इति तत्त्वत्रं सम्पूज्य ततः आत्मतत्त्वं सम्पूजयेत्।
पृथ्वीत्वाद्रमहाधिपतये श्रीकण्ठाद्रमः स्वाहा स्वाहेति सम्पादं कृत्वा जलदत्वाद्रमहाधिपतये जलेशाद्रमः स्वाहा। ओम अग्नित्वाद्रमः द्विषां निधये नमः।
रुद्रेभ्यः स्वा इच्छाज्ञानक्रियेभ्यः स्वा।
शिवदत्वाधिपतये रुद्राज स्वाहा दिवाजै इच्छाशक्तये स्वाहा।
இதை எடுத்துக்கணும் ஒருத்தர். கொஞ்சம் ஆத்தியம் வேணும்னா
மகா கும்பாபிஷேக விழாவிலே
தெரியலையா இல்லையா?
கொஞ்சம் நெய் எடுத்துங்க.
பூர்ணாகதி, தொடர்ந்து யாத்ரா தானம், கடம் புறப்பாடு இவை மிகச் சிறப்பாக நிகழ உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆற்றங்கரை விநாயகர், அருள்மிகு அங்காளம்மன், அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு ராசையன், அருள்மிகு வன்னி.
தேவா தான தர்மானி பிரதமான்யாசன்ன தேவநாகம் மகிமான. அடுத்தபடியாக அங்காள பரமேஸ்வரி அம்மைக்கு ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. ஸ்ரீ கருப்பண்ண சுவாமிக்கு ஜெய். நீலவர்ணாய வித்மஹே கட்கரூபாய தீமஹ தன்னோ கருப்பண்ண சுவாமினே நமः.
திவ்யமங்கள ஹோலால கற்பூர நீராஞ்சலிம் தரிசயாமி.
யாகசாலையில் அனைத்து தெய்வங்களுக்கும் தீபாராதனை மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பரிவார ஆச்சாரியா பராமுகார்யம் தத்வா பராமுகார்யம் தத்வா பரிவார ஆச்சாரியா பரிவார ஆச்சாரியா பராமுகரதா தேவாஸ்கரம் அகிஞ்சனார்த்திமாஜனம் திறந்தனோ தேவாஜனம் சுரார்விபூர்வநந்தனம் சுரார்விகர்வ சர்வணம் பிரபஞ்சயாதிபூஷணம் கபோலதனவாரணம் பஜே புராணவாரணம் பஜே புராணவாரணம்.
தீப ஆராதனையை கண்ணார கண்டு.
தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் பக்ஷிராஜாய வித்மஹே தர்மபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாய ஸ்வாஹா. ஓம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரஸ்திராணி சங்கர சங்கர வித்யோர் மோதய மோதய ஆயுர்வர்தய வர்தய தீர்க்வாஷம் குரு குரு சகஜம்போ அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய வை நமோ நம ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மஹே
வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாய ஸ்வாஹா. பக்ஷிராஜாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி.
தன்னோ கருட பிரச்சோதயாத்.